ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. ஸோ அதனால் செலிப்ரேஷன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு சின்னதாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வாங்க உங்களுக்கும் காட்டுறோம் வாங்க. வைஷோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விநாயகர் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
அம்மா கூட சேர்ந்து கை பைக்கேன்.
ரெடி பண்ணுங்க டக்கு டக்கு டக்குன்னு.
பூ கலரே மாத்தி மாத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்
அது அப்பா பாட்டு பாட்டு இருக்கானே. ஆமா,
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு அஃப்ரின் வந்துட்டு நிறைய ஸ்பெஷல்லாம் செஞ்சுருக்கா. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன செஞ்சுருக்கான்னு சொல்லிட்டு.
அம்மா கூட சேர்ந்து நானும் ஆ
ஸோ ஒன்றே முக்கால் டு இப்போ ரெண்டே முக்கால்குள்ளே படைக்கணும். ஸோ மணி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் படைச்சிடலாம். ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்க விநாயகா.
ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
அம்மா இது வந்து எனக்கு ஆப்பிள் பண்ணுவோம்.
விநாயகாவும் அடைக்கலம் என வேண்டுவோர்க்கு படைக்கலம்.
இது எப்படி திருப்புறது?
விநாயகாவும் அடைக்கலம் என வேண்டுவோர்க்கு படைக்கலம்.
திருப்ப முடியாது போல.
கணபதி அவன் அருள் மனம் அது கடலை போல பெருகிடும். கணபதி அவன் அருள் மனம் அது மோதகம் இன்ப சாதகம் அவன் முழுவதுமான பூரணம்.
ஆக்சுவலி அஃப்ரின் பார்த்தீங்கன்னா காலையில் கிட்டத்தட்ட ஆறு மணிக்கெலாம் ஏஞ்சி செய்ய ஆரம்பிச்சிட்டா. கொழுக்கட்டை, சுண்டல், வடை, அதுக்கப்புறம் ரெடிமேடாக கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து இப்போ செலிப்ரேட் பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.